பெண்கள் சாஸ்திரப்படி முடி காணிக்கை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பெண்கள் முடி காணிக்கை செய்வதை சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏன் சார் அப்படின்னு சொன்னா, முடி காணிக்கைன்னு சொன்னா தலையை அது முழுக்க மொட்டை அடிச்சுக்கிறதுன்னு சொல்றா இல்லையா? ஆண்களுக்கு கூட முழுக்க முழுக்க தலையை அதுபோல் மொட்டையடித்து கொள்ளக்கூடாதுன்னு தான் சொல்றது. ஆண்கள் கூட முடி காணிக்கை செலுத்தும் பொழுது என்ன பண்ணணும்னு சொன்னா, சின்னதா அந்த ஒரு uchikudimbi அப்படிங்கிறத விட்டுக்கணும் அப்படின்னு சொல்றா. நம்ம வந்து இந்த திருப்பதி போன்ற க்ஷேத்திரங்களுக்கு செல்லும் பொழுது இந்த ஆந்திர மக்களும் சரி அல்லது கொஞ்சம் வட இந்தியர்களும் சரி பார்த்தோம்னா, அங்கே ஆண்கள் கூட முடி காணிக்கை செலுத்தும் பொழுது அவர்கள் சிறியதாக ஒரு உச்சி குடுமியை விட்டு வைத்திருப்பார்கள். முற்றிலுமாக மழிக்க கூடாது என்றுதான் சாஸ்திரம் சொல்கிறது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களை பொறுத்தவரை தலைமுடியை மழிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றார். இது ஏன் சார் அப்படின்னு சொன்னா, துறவரம் மேற்கொள்பவர்கள் மாத்திரம்தான் முற்றிலுமாக தலையை மழித்து கொள்ள வேண்டும். அப்படி முற்றிலுமாக தலையை மழித்து கொள்ளும் பொழுது இந்த துறவரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போறா இல்லையா, இதற்கான தகுதி என்பது பெண்களுக்கு கிடையாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஆண்கள் தான் துறவரத்தை மேற்கொள்ள முடியும். அதாவது பிரம்மச்சரியம்னு சொல்றா, கிரகஸ்தாசிரமம் சொல்றா, வானப்பிரஸ்தம்னு சொல்றா, அதற்கப்புறம் இறுதியாக சந்நியாசம் சொல்றா இல்லையா? இந்த சந்நியாச யோகத்தினை மேற்கொள்பவர்கள் மாத்திரம்தான் முற்றிலுமாக தலையை மழித்து கொள்ள வேண்டும். அது ஆண்களாக இருந்தாலும் அப்படித்தான் அப்படின்னு சொல்றது. பெண்களை பொறுத்தவரை அவர்களுக்கு சந்நியாச யோகத்திற்கான தகுதி என்பது எப்பொழுது வரும் என்று சொன்னால், கணவனை இழந்த கைம்பெண்களுக்கு மாத்திரம்தான் அந்த தகுதியானது வரும். அதனால்தான் அந்த நாள்ல பார்த்தோம்னா, அந்த கணவனை இழந்த பிறகு அந்த முதிய நிலையிலே, வயது முதிர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய அந்த பாட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா தலையை மழிச்சுப்பா, இந்த மாதிரி மொட்டை பாட்டின்னே சொல்லுவா. அந்த மாதிரி நம்ம அந்த நாள்ல அக்ரஹாரங்களிலெல்லாம் பார்க்க முடியும். இந்த காலத்திலே பார்க்க முடிவதில்லை. அது கூட அவர்கள் அந்த துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள முடிவெடுத்தால் மட்டும்தான் அந்த துறவு வாழ்க்கையினுடைய ஒரு அறிகுறியாகத்தான் அந்த காவி வஸ்திரமும் அந்த தலையை மழித்து கொள்ளுதலும் அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரம் சொல்றது. ஆண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சாதாரணமான நாட்களிலே இந்த காஷாய வஸ்திரம், அதாவது இந்த காவி வஸ்திரத்தை கட்டக்கூடாது. துறவு வாழ்க்கையில் இருப்பவர்கள் மட்டும்தான், சன்னியாசிகள் மட்டும்தான் இந்த காவி வஸ்திரத்தை கட்ட வேண்டும்னு சாஸ்திரம் சொல்றது. இது போக பெண்களை பொறுத்தவரை அவர்களுடைய அந்த தலைமுடி என்பது மங்களகரத்தினுடைய அடையாளம் அப்படின்னு வச்சுக்கலாம். இது போக ஆண்களை பொறுத்தவரை தினசரி அவர்கள் அந்த நீரினை விடுகிறார்கள், தேவர்களுக்கான தர்ப்பணத்தை செய்கிறார்கள், பித்ரு தர்ப்பணத்தை செய்கிறார்கள், ரிஷி தர்ப்பணத்தை செய்கிறார்கள். இப்படி தங்களுக்கான கடமையை ஆண்கள் தினசரி செய்து வருகிறார்கள். பெண்களை பொறுத்தவரை அவர்கள் எப்படி அந்த தேவர்களுக்கான கடனையும் பித்ருக்களுக்கான கடனையும் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் தலைக்கு ஸ்நானம் பண்றா இல்லையா, அப்படி தலைக்கு ஸ்நானம் செய்யும் பொழுது கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த நேர் வகுடு எடுத்து தலைமுடியை இரண்டு பாகங்களாக பிரித்திருக்க வேண்டும். அப்படி ஸ்நானம் பண்ணும் பொழுது வலது புறம், அதாவது தெற்கு திசையை நோக்கி விழக்கூடிய அந்த முடியிலிருந்து விழக்கூடிய நீரானது பித்திருக்களினுடைய கடனை தீர்க்கின்ற வகையிலே செல்கிறது. அதே போல இடதுபுறம், அதாவது இந்த வடக்கு திசையை நோக்கி விழக்கூடிய இந்த தீர்த்தமானது தேவர்களினுடைய கடனை தீர்க்கிறது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. ஆக பெண்கள் தங்களுக்குரிய அந்த தேவ யஜ்யத்தையும் பித்ரு யஜ்யத்தையும் எப்படி தீர்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தலைக்கு ஸ்நானம் செய்வதன் மூலமாக அந்த தலை முடியின் வாயிலாக விழுகின்ற நீரின் வழியாகத்தான் அவர்கள் தங்களுக்கான கடனை செலுத்துகிறார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஆக இது அவர்களுடைய அந்த மங்களகரத்தினுடைய அடையாளம். அதுதான் மகாலட்சுமி அம்சத்தினையும் தரக்கூடியது அப்படின்னு சொல்றார். அதனால்தான் இந்த தலைமுடியெல்லாம் கீழே சிந்தக்கூடாது, தலையை சீவும் பொழுது அந்த முடியானது கீழே உதிரக்கூடாது அப்படின்லாம் சொல்றா இல்லையா. அத்தனை மகத்துவம் வாய்ந்தது அதனுடைய அந்த தலைமுடி என்பது. இதனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே எனக்கு இந்த கடன்களை எல்லாம் கடந்து நான் முழுக்க முழுக்க என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற எண்ணத்தோடு இறைவனுடைய திருப்பாதங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறேன், முற்றிலுமாக நான் துறவு வாழ்க்கைக்குள் சென்று விட்டேன் என்று நினைப்பவர்கள் மாத்திரம் முழுக்க தலைமுடியை மழித்து கொள்ளலாம். ஆனால் இங்கே காணிக்கை என்று வரும்பொழுது, அதாவது இவர்கள் ஏதோ ஒரு பிரார்த்தனையை முன்வைத்து செய்கிறார்கள் அல்லவா, தங்களுடைய அந்த மங்களகரம் சொல்றா, பூவும் பொட்டும் தான் ஒரு சுமங்கலி பெண்ணுடைய அடையாளம் சொல்றா. அந்த பூவினை சூட்டி கொண்ட வேண்டும் என்று சொன்னால் அங்கே தலைமுடி என்பது அவசியம். அப்படி அந்த தலைமுடியையே துறப்பதற்கு அந்த பெண் தயாராக இருக்கிறாள் என்று சொன்னால் அவருடைய பிரார்த்தனையுடைய வீரியத்தையும் மறுக்க முடியாதல்லவா. அவர்கள் தங்களுடைய கணவனுடைய உயிருக்கு ஏதோ ஆபத்து அல்லது தன்னுடைய குழந்தையினுடைய உயிருக்கு ஏதோ ஒரு ஆபத்து, அது போன்ற சூழலிலே இவ்வாறு ஒரு பிரார்த்தனையை செய்து கொள்கிறார்கள். என்னுடைய அழகினை துறப்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன், ஒரு துறவு வாழ்க்கைக்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று அவர்கள் ஒரு பிரார்த்தனையை செய்து கொண்டு அந்த தலைமுடியை அவர்கள் மழித்து கொள்ளும் பொழுது அதனையும் நாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் இந்த விஷயத்தை சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்று உங்களுக்கும் மனதிலே நிறைய சந்தேகங்கள் என்பது தோன்றலாம். உங்களுக்கு தோன்றக்கூடிய சந்தேகத்தை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு எழுதி அனுப்புங்கள். அதை பற்றியும் நாம் நம்முடைய நிகழ்ச்சியிலே விவாதிக்கலாம். நாளைய தினம் இரட்டை பிறவிகளினுடைய ஜாதகத்தை பற்றி விரிவாகவே அலசி ஆராய்வோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.